துலாம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து August, September, October ஆகிய மூன்று மாத பலன். துலாம் ராசிநாதன் ஆன சுக்கிர பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் நேரம். உங்களுக்கு வேண்டிய நல்ல காரியங்கள், நினைத்த நல்ல காரியங்கள், நினைக்காத நல்ல காரியங்கள் அனைத்தும் உங்களை நோக்கி துள்ளி குதித்து ஓடி வரும் நேரம். சிலருக்கு சொந்தமாக வீடு, வாகனம் அமையும் நேரம். கணவன் மனைவி சேர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழும் நேரம். சுக்கிர பகவான் உங்களுக்கு வேண்டிய அனைத்து காரியங்களையும் வாரி வழங்கும் நேரம். இதுவரை வேலை இல்லாது இருந்தவர்க்கு வேலை கிட்டும் நேரம். திருமணம் ஆகாது இருந்தவர்க்கு திருமணம் ஆகும். சிலருக்கு குழந்தை கிட்டும் நேரம். குறிப்பாக பெண் குழந்தை கிட்டும் நேரம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை செய்யும் யோகம் உண்டாகும். சிலருக்கு சொந்தமாக வியாபாரம் செய்யும் யோகம் உண்டாகும். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு பத்தாம் இடமான கடகம் ராசியில் இருக்கும் காலம். சிலர் வெளிநாடுகள் பல சென்று வரும் நேரம். என்ன என்ன இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று கனவு கண்டீர்களோ அவை அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக நடக்கும் நேரம். இந்த காலகட்டத்தில் உலகம் சந்தோஷம் நிறைந்தது என்று எண்ணம் உண்டாகும். மனைவி, குழந்தைகள், தாய், தந்தை, உறவுகள் அனைவருக்கும் வேண்டிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து அவர்கள் அன்பை பெறும் நேரம். எவ்வளவு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்திற்கு முன்பு இருந்தாலும் எல்லாவற்றையும் வெற்றி கொண்டு லாபங்களை அடையும் நேரம். சிலர் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு மக்கள் மனங்களிலே இடம் பிடித்து அரசியலில் உயர் தலைமை பதவியை அடையும் நேரம். எந்த ஒரு காரியத்தையும் முடித்து வெற்றி காண்பதில் லட்சியம் உடையவர்கள் நீங்கள்தான்.
இந்த காலகட்டம் வெற்றி எனும் கொடி உங்கள் பக்கம்தான் பறக்கும் நேரம். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு பதினொன்னாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கற்ற கல்விக்கு தகுந்த உயர் வேலையும் உயர் பதவியும் சம்பள உயர்வும் கிட்டும் நேரம். உங்கள் மூளை சரியாக திட்டமிடும். எதையும் வெற்றி அடையும் விதத்தில் செய்து முடிக்கும் காலம். சிம்ம வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதால் சில நேரங்களில் வாழ்க்கை சலிப்பாக தோன்றும். சிலர் உறவுகளை பிரிந்து வெளிநாட்டில் வாழலாம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். சிலருக்கு வேலையில் பிரச்சனை வரலாம். வரவுக்கு மீறி செலவு வரலாம். மருத்துவ செலவு வரலாம். தேவையற்ற வீண் பயம் வந்து போகலாம். ஒரு நேரம் இருந்த நிம்மதி ஒரு நேரம் இருக்காது. எல்லா விஷயங்களிலும் கவனம் வேண்டும். குரு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வம் வலிய வந்து உதவும் நேரம். நீங்கள் இதற்கு முன்பாக உழைத்த உழைப்பு அதற்கு ஏற்ற பயன் கிட்டும் நேரம். படிப்பிற்கு ஏற்ற வேலையும் மதிப்பும் மரியாதையும் புகழும் கிட்டும் நேரம். கடவுள் நம்பிக்கை அதிகம் உண்டாகும் நேரம். வம்பு தும்புகள் காணாமல் போய்விடும். காலத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு வெற்றி அடையும் நேரம். திருமணம் ஆகாது இருந்தவர்க்கு திருமணம் ஆகும் நேரம். சிலருக்கு ஆண் குழந்தை கிட்டும் நேரம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிட்டும் நேரம். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் துலாம் ராசிக்கு பத்தாம் இடமான கடக ராசியில் இருக்கும் காலம். குரு பகவான் உச்சத்தில் இருக்கும் காலம்.
உடம்பை பருத்த தேகம் ஆகாமல் கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டிய நேரம். உடல் பலம் ஆன்ம பலம் கிட்டும் நேரம். தன் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து வெற்றி காணும் நேரம். சிலருக்கு அரசியல் செல்வாக்கு கூடும். மக்கள் மனங்களில் இடம் பிடிக்கும் நேரம். சனி பகவான் துலாம் ராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து சனி பகவான் துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். சனி பகவான் துலாம் ராசிக்கு ராஜயோகர் ஆன இவர் கும்பராசியில் இருக்கும் காலம். உங்களை எதிர்ப்பவர் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் தலை குப்புற விழுந்து மண்ணை கவ்வுவது நிச்சயம். சிலருக்கு படிப்பு படிக்க வெளிநாடு செல்லும் நேரம். உங்கள் மனைவி உங்கள் சொல்லை கேட்டு நடக்க வேண்டும் என சற்று பிடிவாதம் அதிகம் இருக்கும். மற்றவரிடத்தில் அதிகாரம் செய்வதை குறைத்து கொண்டால் மகிழ்ச்சிதான். புத பகவான் துலாம் ராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புத பகவான் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். நாலா பக்கத்தில் இருந்தும் நற்செய்திகள் வரும் நேரம். குபேர பகவான் அருள் கிட்டும் நேரம். எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் துணிவுடன் செய்யும் தைரிய மனம் கூடும் நேரம். சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நினைத்து விட்டால் செலவை பற்றி கவலைப்படாது செலவு செய்யும் நேரம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நீங்கள் விரும்பியபடி நடக்கும் நேரம். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புத பகவான் துலாம் ராசிக்கு பத்தாம் இடமான கடக ராசியில் இருக்கும் காலம். உங்கள் மனதில் ராஜகுலத்தில் பிறந்தவர் போல் நினைத்து ஆடல் பாடல் கொண்டாட்டம் என செலவு கூடும் நேரம். செய்யும் வேலையில் உயர் பதவி கிட்டும். சம்பள உயர்வு கூடும். சிலருக்கு சொந்தமாக வியாபாரம் செய்யும் யோகம் உண்டாகும். சிலர் வெளிநாடு சென்று வேலை செய்வதோ படித்தலோ அமையும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மக்கள் மனங்களை கவரும் நற்காரியங்கள் செய்து புகழ் அடையும் நேரம்.
இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புத பகவான் துலாம் ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். உங்களுக்கு இந்த நேரத்தில் சரஸ்வதியின் அருளும் லட்சுமியின் அருளும் சேர்ந்து கிட்டும் நேரம். கலைத்துறையில் உள்ளவர்கள் புகழ் அடையும் நேரம். ஆடல், பாடல், இசை, தயாரிப்பு என எதுவாக இருந்தாலும் மரியாதையும் புகழும் பணமும் கிட்டும் நேரம். தனது திறமையை, தனது அனுபவத்தை மற்றவரை உணர வைத்து தனது புதிய சாதனைகளை செய்து உயரும் நேரம். பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புத பகவான் துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் அடையும் காலம். சந்தோஷ சுற்றுலா செல்லும் நேரம். வெளிநாடு செல்லும் நேரம். ஆன்மீக சுற்றுலா செல்லும் நேரம். யாகங்கள் செய்து மகிழும் நேரம். திட்டமிட்டு செலவு செய்து வாழ்வதே நலம் தரும். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புத பகவான் துலாம் ராசிக்கு துலாம் ராசியான தன் ராசியிலேயே இருக்கும் காலம். புதிய ராஜகலை தோன்றும் நேரம். எப்போதும் இல்லாத சுறுசுறுப்பு இப்ப வரும். தந்தை, தாத்தா என அவர்கள் பண உதவியால் முன்னேற்றம் அடையும் நேரம். வியாபாரம் சிறப்படையும் நேரம். பட்டிமன்றங்களில் சிலர் புகழ்கொடி நாட்டும் நேரம். அரசியலில் உள்ளவர்கள் தன் பேச்சு திறமையால் தலைவர் ஆகும் நேரம். பதவி தேடி வரும் நேரம். செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். தன் முன்னேற்றம், தன் வளர்ச்சி, தன் புகழ், தன் வேலைக்காக பணம் அதிகம் செலவு செய்ய வேண்டி வரும். எதிரிகளை கட்டுக்குள் கொண்டு வர செலவு கூடும்.
பிரச்சனைகள் தலை தூக்கும் நேரம். செலவை கவனத்துடன் செய்தல் வேண்டும். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு தன் ராசியான துலா ராசியில் இருக்கும் காலம். இதுவரை பட்ட பாட்டிற்கு செய்த செலவிற்கு பயன் கிட்டும் நேரம். செல்வாக்கு, பதவி, பணம் அனைத்தும் தேடி வரும் நேரம். வேலை தேடுபவர்க்கு, வேலை செய்பவர்க்கு உயர் வேலை, உயர் பதவி, சம்பள உயர்வு கிட்டும் நேரம். சொந்தமாக சொத்துகள் வாங்கும் நேரம். நீங்கள் விரும்பியபடி செலவுகளை செய்ய அரசு உதவி கிட்டும் நேரம். எவ்வளவு பெரிய ஆள் உங்கள் முன்பு வந்தாலும் உங்களுக்குத்தான் இறுதி வெற்றி. கணவன் மனைவி இன்பமாக வாழும் நேரம். இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம். இல்லறம் இனிதாக நடக்கும் நேரம். தேவலோக சக்திகள் அனைத்தும் ஒன்று திரண்டு வந்து உங்களுக்கு அருள் புரியும் நேரம். புதுவித மயக்கம் தோன்றலாம், கவனம் வேண்டும். சிலரின் வாழ்க்கையில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரலாம். சூரிய பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பத்தாம் இடமான கடகம் ராசியில் இருக்கும் காலம். உங்கள் உழைப்பு வீண் போகாது. யாரும் அடைய முடியாத உச்சியை உச்சாணி கொம்பில் நிற்கும் நேரம். செய்யும் தொழிலில் பணம், பதவி, பட்டம், புகழ் என எல்லாம் கிட்டும் நேரம். கப்பல் போன்ற கார் வாங்கும் நேரம். மந்திரிகளின் சந்திப்பும் உயர் பதவியும் குஷியான வாழ்க்கையும் அமையும் நேரம். தந்தை உதவியும் தந்தை பண உதவியும் கிட்டும் நேரம். வரும் காலத்தில் நடப்பதை உணர்ந்து அதற்கு இப்ப என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து செயல்படும் நேரம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பதினொன்னாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். தன் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கும் காலம்.
எல்லோரும் உங்கள் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் உணர்ந்து உங்களுக்கு பதவிகள் தந்து மகிழும் நேரம். அதிகாரமும் கோபமும் அதிகமாக வரும். வெளிக்காட்டக்கூடாது. உங்களின் உயர்வைக் கண்டு எதிரிகள் பொறாமை கொள்ளும் நேரம். எதிர்க்க மாட்டார்கள். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். கர்ணன் போல் இரக்க குணம் அதிகம் உண்டாகும் நேரம். பிறருக்கு உதவுவது என்றால் அப்படி ஒரு மகிழ்ச்சி. எதிரிகள் கூட நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து எதிர்க்க மனம் இல்லாமல் விலகிக் கொள்ளும் நேரம். சிலருக்கு இல்லற வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். துறவியைப் போல வாழ எண்ணம் வரலாம். மருத்துவ செலவு வரலாம். கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கலாம். எதை செய்வதாக இருந்தாலும் யோசித்து செய்வதே நலமாக அமையும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரிய பகவான் துலா ராசிக்கு தன் ராசியிலேயே துலாத்திலேயே இருக்கும் காலம். கணவன் மனைவி ஒன்று சேரும் காலம். பொற்காலம் போல் வாழும் காலம். நரம்பு தளர்ச்சி வரலாம். மருத்துவ செலவு வரும். கவனம். ராகு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து ராகு பகவான் துலா ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். படிக்கின்றவர்கள் கவனத்துடன் படிக்க வேண்டும். தடைகள் வரலாம். தேவையற்றவைகளில் மனம் செல்லும். மயக்கமான பொருள்களை தவிர்க்க வேண்டும். எதையும் சரியான நேரத்தில் செய்யும் மனப்பான்மை குறையும். அதை தவிர்த்தல் முன்னேற்றமாக அமையும். கேது பகவான் துலாம் ராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து கேது பகவான் துலா ராசிக்கு பதினொன்னாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். வாழ்க்கை எனும் செங்குத்தான மலையில் மிகவும் கவனமுடன் ஏற வேண்டிய நேரம். மனம் எதை சரி என்று சொல்கிறதோ அதை துணிந்து செய்யும் மனநிலை அதிகம் இருக்கும் நேரம். எல்லோருக்கும் உதவிகள் பல செய்து மன சந்தோஷம் அடையும் நேரம். எதை பற்றியும் கவலைப்படாமல் செலவு செய்யும் நேரம். சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். எதிலும் எப்பவும் கவனம் அவசியம். புத பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் காலம் இருக்கிறது. அதாவது திருமாலும் லட்சுமியும் இணையும் காலம். இன்பத்திற்கும் பணத்திற்கும் ஒரு குறையும் வராது. இந்த உலகம் தேடுபவர்க்கே எல்லாம் தரும். இறைவன் உண்டு என்று இரு. இறை சிந்தனையை பலப்படுத்து. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க பழகு. உடலுக்கு நலம் தரும் உணவுகளை மட்டுமே உண்ணப் பழகு. நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்பவும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள். வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலம் ஆகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத்.
ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.